என்ன நான் வேற நீங்க கவலைப்படாதீங்க ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து இது மாதிரி சில சம்பவங்கள் நடந்துருக்கு இளையராஜசரோட ரெக்கார்ட்ல கூட எஸ்பிபி சார் பாடும்துல கூட கரண்ட் எல்லாம் ஆஃப் ஆயிச்சு சொன்னாங்க சோ அதனால நீங்க பெரிசா எடுத்துக்கவேண்டா சார் 땡큐 ஆபரேட்டர் அங்க இருக்கா ஓகே வணக்கம் கரெக்ட்டா கரண்ட் ஆப் பண்ணா வணக்கம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் பிரதாப் சார் அவருக்கு நான் நன்றி அப்புறம் யுவராஜ் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி இமான் சார் சத்யராஜ் சார் ஜெய் சார் எல்லாருக்குமே கேமராமேன் தங்கதுரை எல்லாருக்குமே ரொம்ப நன்றி பிரதாப் சொல் நான் கொஞ்சம் உரிமையோடு பேசுவேன் தான் மேடம் ஒரு ஆயிடுச்சு பதினேழு பதினேழு வருஷத்துக்கு பதினேழு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்து ஒரு படத்துல அட்மாஸ்பியர் பண்ணணும் நாங்க ரெண்டு பேரும் அதனால இருக்கிறது சொல்றது இல்ல ஓப்பனா சொல்லிட்டு போயிடலாம் ரெண்டு பேரும் வந்து காட்டு வாசி காஸ்டியூம் போட்டு ரெண்டு பேரும் நடிச்சோம் ரெண்டு பேரும் ஒரே ரூம் தான் அப்ப என்ன பாருங்க எப்படி இருக்கணும் அப்பயே பேசுவோம் நாங்க ரெண்டு பேரும் மச்சான் எப்படியாவது நான் ஒரு ஏன்னா பண்ணி மேலே வந்து நண்டா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போட்டிருக்காங்க மேலே ஒன்றா போயிடலாண்டா ரூம் போட்டிருக்காங்க போயிடலாம் அப்படின்னுவான் அப்பயும் அவனுக்கு நக்கல் தாசி காமெடி எவ்வளவு பண்ணுவான் இன்னைக்கு வந்து அவன் வந்து டைரக்டர் ஆயிட்டாரு நான் ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நீங்க சொல்ற மாதிரி ஒரு காமெடி நடிகர் ஆயிட்டான் உண்மையிலே லைஃப்ல என்னன்னா ஏம் தாங்க நம்மளை நம்மளை ஜெயிக்க வைக்கும் எதை பத்தி நம்ம கவலைப்படாம நம்ம வேலையை மட்டும் நம்ம பண்ணா கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிருவோம் அதுக்கு பிரதாப் ரொம்ப நன்றிடா நீ வந்து ஃபஸ்ட்டு என்ன சூஸ் பண்ண பத்தியா அது நீ சொல்கிற நான் தான் இந்த படத்தை நகர்த்த நான் கிடையாது உன் கதை தான் உன் கதை உன் ப்ரொடியூசர் நீ ரெடி பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த படம் மூவ் ஆயிடுச்சு நான் நான் உனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி ஏன்னா அதை தோணுச்சுங்க அதனால சொன்னேன் இந்த படம் பார்த்துட்டு நீங்கள் இப்போ ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி அவரும் ஒரு பேபி தான் நாங்கள் இங்கே ஷூட் எடுத்து அவர் பண்ணு எங்காவது மோனில் நின்றுப்பாரு என்ன எடுக்கிறாங்கன்னு தெரியல நல்லா எடுத்தால் சரி அப்படின்னு சார் இது உங்கள் படம் சார் ஏன் சார் நீங்கள் எப்படி பேசுகிறீங்க அப்படின்னு இல்லைங்க நான் நம்பி விட்டேங்க நான் வந்து சினிமாவில் அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணாங்கன்னாரு சார் நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணுவீங்க சார் ரொம்ப நன்றி சார் இமான் சார் சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும் சத்யராஜ் சார் வேணாம் எல்லாருக்குமே பிடிக்கும் நிறைய கவுண்டமணி சார் பற்றி தான் நாங்கள் ஸ்பாட்டில் உட்காந்து சார் நானும் நிறைய பேசிகிட்ருப்போம் அவர்கிட்டையும் சொன்னேன் நான் ஒரு முறை கவுனம் பண்ணி சார் கிட்டேயும் சார் இதுமாதிரி சாரோட நான் சின்ன கிறையாரப்பா அப்படின்னாரு அவரு ஆமாம் சார் நான் கூட பிரேக் எடுத்துருவோம் பொழுது போயிட்டே களியார் எக்ஸ்பிரஸ் மாதிரி அப்படி அதனால எல்லாேருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் வெட்டி அடைய நீங்கள் தான் பக்கத்துடனே இருக்கணும் ரொம்ப நன்றி ஜெய் சார் கேட்டேன் நான் அவர்கிட்ட எப்படிங்க எப்படி எங்கே இருக்கீங்க அப்படின்னா சிங்கிளாக இருக்கிறதுனால தான் நான் எங்கே இருக்கிறேன்னாரு சிங்கிளாகவே வந்துடாதீங்க லாஸ்ட் உள்ள அங்கிள் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுங்க பார்த்தியா இந்த மைக்கிட்ட வந்து தங்கதுரை துறை தங்க மாதிரி நானும் பேச ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி தங்க நானும் நான் ஒன்றுமாதிரி தான் பேசிகிட்டு இருந்தேன் ஏன்னா எல்லா டேரக்டர் சேர்ந்து சட்டில் ட மாத்திட்டாங்க மாற்றிட்டாங்க இருந்து எல்லாருமே ரொம்ப நன்றிங்க ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும் இந்த படத்தை வெற்றியடை செய்யுங்க